Hi viewers, நம்ம ஏற்கனவே பேக்குக்கான டாட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணியிருக்கோம். அதுவும் 2 to 3 line இருக்கும் தான், செஸ்ட் லைன் இருக்கும் தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நான் ரிமைனிங் கால்குலேஷனும் போட்டிருக்கேன். ஸோ பேப்பர் பேட்டர்னுக்கு இந்த டயக்ராம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால அந்த டயக்ராம் போட்டுட்டு இந்த வேல்யூல எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கேன், ஃபார்முலா என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் லைன் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து 12 to 13 seat line கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் 1 to 4 எப்படி வேல்யூ எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து 4 to 4 dash shaping. So இவ்வளோ தான் நம்ம ரிமைனிங் வேல்யூஸ் நம்ம மார்க் பண்ண வேண்டியது. நான் அங்கே ஃபார்முலா கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து அதை ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் லென்த் வந்து 0 to 1 எடுக்கிறோம். 45 இன்ச்சஸ் நான் எடுத்துட்டேன். இந்த 45 இன்ச்சஸ்க்கு எனக்கு ஷீட்ல வந்து எவ்வளவு வந்துருக்குன்னா 35 தான் வந்திருக்கு. அப்ப நான் இதை கிளாத் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியது 5 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா பிளஸ் சீம் தைக்கிறதுக்கு நான் 1 இன்ச்சஸ் எடுத்துக்கிறேன். ஸோ டோட்டலா 6 இன்ச்சஸ் நான் வந்து எக்ஸஸ் கொடுக்கணும் ஹெம்லைன். அதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். எல்லா அளவுமே ஷீட்ல உங்களுக்கு வரணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால நம்ம ஷீட்ல எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுத்துட்டு கிளாத்ல எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ 35 இன்ச்சஸ் என்னோட லென்த் இந்த பேப்பர்ல நான் மார்க் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் நம்ம வந்து 0 to 2 கண்டுபிடிக்கணும். 0 to 2 வந்து நம்மளுக்கு 7 இன்ச்சஸ் வந்திருக்கு. ஸோ நான் அதை வந்து நம்ம ஆம்ஹோல் செக் பண்ணணும்ன்றதுனால நான் ஃபர்ஸ்ட் பென்சில நோட் பண்ணிக்கிறேன். 7 இன்ச்சஸ் அப்படியே மார்க் பண்ணிட்டே வாங்க. இதுக்கு நேரம் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். 0 to 5 எடுக்கும். 0 to 5 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7.75. இங்க இருந்து இங்க நம்மளுக்கு 7.75 வருது. அது அப்படியே கீழே எடுத்துப்பாங்க. 2 இது இப்போ பாயிண்ட் நம்பர் 2 இது. ஸோ 2ல இருந்து திருப்பி இந்த சைட் 3 லைன்ல வைக்கிறோம். 7.75 வரணும். இப்போ நான் இந்த பாயிண்ட் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். Next 0 to 7 neck opening. Neck opening வந்து 4.25 நான் எடுத்திருக்கேன். 1/12 செஸ்ட். இப்போ 4.25 வருது. 4.25 மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பேக் நெக்கு 4.5. ஸோ ஃபர்ஸ்ட் நெக்குக்கு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இங்க இருந்து நான் வந்து ஸ்லோப் கொடுக்குறேன். ஸ்லோப் வந்து 3/4 இன்ச்சு கொடுக்குறேன். ஸோ இவன் வந்து 7, இவன் 5, இது 6 டேஷ், இது 6. நெக்ஸ்ட் 2 to 3 வந்து நம்மளுக்கு பாத்தீங்கன்னா 11 இன்ச்சஸ். ஸோ இங்க 2ல இருந்து இப்போ ஹரிசாண்டலா எடுக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு 11 எடுத்துட்டு இப்போ அப்படியே நம்ம எக்ஸ் பாயிண்ட் எடுக்கலாம். ஆமோல் கரெக்டா இருந்தா தான் நம்ம அடுத்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணிப்போம். இப்போ எனக்கு இந்த வேல்யூல மிட் பாயிண்ட் எடுக்கிறேன். 6க்கும் 6 டேஷ்க்கும் மிட் பாயிண்ட் எடுக்கிறேன். எடுத்துட்டு அப்படியே கர்வ் கொண்டு வாங்க. இதுமாதிரி டாட்டர் லைன்ஸா போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணிட்டு கரெக்டா வரலாம், அழைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நம்மளுக்கு எவ்வளவு வரணும்னா என்னோட ஆமோல் வந்து 17. ஸோ 17/2 போட்டா 18.5 வரணும். ஆர் 9. ஸோ 8.5ல இருந்து 9குள்ள நமக்கு வந்து கரெக்டா இருக்கும். ஸோ இங்க இருந்து அப்படியே செக் பண்ணிட்டே வாங்க.
ஸோ எனக்கு வந்து இங்க 9 கிட்ட வந்துடுச்சு. ஸோ எனக்கு இந்த ஆமோல் கரெக்டா இருக்கு, நான் அப்படியே எடுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்க செக் பண்ணும் போது உங்களுக்கு அந்த ஆமோலோட கர்வ் கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து இந்த லைன் 2 to 3 line இருக்கு இல்லையா, இந்த லைனை தான் நீங்க மேல இல்லைன்னா கீழே மூவ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு 9 இன்ச்சஸ் வரணும், பட் உங்களுக்கு 10 இன்ச்சஸ் எக்ஸஸா வந்துருச்சு அப்படின்னா இந்த லைனை 2 to 3 லைனை 1 இன்ச்சுக்கு மேல தூக்கிட்டு திருப்பி எல்லாத்தையும் எரேஸ் பண்ணி ஸ்லோப் எடுத்து மிட் பாயிண்ட் எடுத்து நீங்க இந்த கர்வ் போடணும். இல்ல எனக்கு வந்து ஷார்ட்டா இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் 9 வரணும், 8 தான் வந்திருக்கு அப்படின்னா அதே 1 இன்ச் லைனை கீழே மூவ் பண்ணணும். மூவ் பண்ணிட்டு திருப்பி மிட் பாயிண்ட் எல்லாமே புதுசா கண்டுபிடிச்சி ஸ்லோப் கொடுத்து நீங்க அதை செக் பண்ணிக்கணும். ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஆமோல் செக் பண்ணுவோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு பேக் ஆமோலோட கர்வ். ஸோ இதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு மேல மெயின் ஒர்க் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 0 to 10. இப்போ 0 to 10 நான் சொல்லியிருக்கேன் 14 and half. 14 and half நான் வைக்கிறேன் என்னோடதுக்கு. ஸோ 14 and half, 14 and half line எடுத்துக்கோங்க அப்படியே. இது வந்து 10.0 to 10 வந்து எடுத்துட்டேன். இதே மாதிரி 10 to 11 answer பார்த்துக்கலாம். 10 to 11 வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 11 இன்ச்சஸ். ஸோ இங்க இருந்து திருப்பி 11 மார்க் பண்ணிக்கோங்க. இதுல 1 இன்ச் டாட் வந்திருக்கு. நான் டாட் எப்படி மார்க் பண்ணணும்னு சொல்லி தரேன். இப்போ 11 எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து seat length 0 to 21, 22 and half நான் எடுத்திருக்கேன். ஸோ 0 to 22 and half, 0ல இருந்து திருப்பி 22 and half வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் மேல வேணாலும் நீங்க மூவ் பண்ணிக்கலாம். அந்த 21 வரைக்கும் உங்களுக்கு டைம் இது வேல்யூ இருக்கு. 21 அப்புறம் வைக்க வேண்டாம். இப்போ நான் வந்து இது 22 and half, இது வந்து 0.10, இது 11. நெக்ஸ்ட் எடுத்தது 0 to 12 எடுத்தோம். டபுள் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், மார்க்கிங் தெரியல. நெக்ஸ்ட் வந்து 12 to 13 எடுக்கலாம். 12 to 13 வந்து 12 இன்ச்சஸ். ஸோ 12 இன்ச்சஸ் அப்படியே எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப பேனானதுனால 1 to 4 நான் 12 இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து 0.12, இது 13. ஸோ இப்போ அப்படியே ஜாயின் பண்ணிப்போம். அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். 11 13 ஜாயின் பண்ணிக்கிறேன். 3 11 ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் நம்மளுடைய செஸ்ட் லைன், இது வேஸ்ட், சீட் லைன். ஓகே, இப்போ நம்ம வந்து டாட் எடுக்கலாம். டாட் வந்து எப்பவுமே வேஸ்ட் லைன்ல தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ வேஸ்ட் லைன்ல இருந்து நீங்க என்ன பண்ணலாம், ஜஸ்ட் இப்படி எடுத்துக்கோங்க. 11 இன்ச்சஸ், அதோடைய மிட் பாயிண்ட் 5.5. ஸோ இதை அப்படியே எடுத்துக்கோங்க. 5.5க்கு பொசிஷன். இதுதான் நம்மளுக்கு டி. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், இதே ஸ்ட்ரெயிட்ல இருந்து இப்படி வச்சுக்கிறேன். இப்போ வந்து லென்த் 2 to 3 லைன்ல இருந்து 2 இன்ச்சஸ் கம்மி. ஓகே, ஸோ அதே மாதிரி சீட் லைன்ல இருந்து 2 இன்ச்சஸ் அபோவ்.
இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு சென்டர் லைன் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பொசிஷன் எடுத்தீங்க, அடுத்தது லென்த் எடுத்தீங்க. இப்போ நம்ம வந்து டாட் போல கொடுத்துருக்கோம் 1 இன்ச்சு வித். ஸோ இங்க இருந்து இங்க அரை இன்ச்சு, நெக்ஸ்ட் இங்கேயும் அரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு டாட்டை வர மாதிரி நம்ம ஷேர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்மளுடைய பேக் பேட்டர்ன் ரெடி. கட்டிங் வந்து பண்ணி கட் பண்ண போறது இல்லை, கேன்வாஸ் யூஸ் பண்ணி நான் பண்ண போறேன். ஸோ நம்ம இப்போ கட்டிங் லைன் பார்த்துலாம். கட்டிங் லைன் எங்க ஸ்டார்ட் ஆகும்? 1 to 4. அப்போ நம்ம நீங்க ஷார்ட்டா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஷேப்பிங் பண்ண போறோம். அடுத்தது ஷேப்பிங் வந்து ஹெம் லைன்ல கொடுக்கணும். ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதோட மிட் பாயிண்ட் 11 தான் நம்ம 12 வச்சிருக்கோம். ஸோ இதோட மிட் பாயிண்ட் 6. இதுல இருந்து கிராஸ் லைன் எடுத்துட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதுல சீம்ஸ் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றது பார்த்துப்போம். இங்க சீம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் கீழே இங்க எவ்வளவு மடிச்சு தைக்க போறேன், இங்க 6 இன்ச்சஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஏற்கனவே 5 இன்ச்சஸ் ஷார்டேஜ் பிளஸ் 1 இன்ச் நான் எடுத்திருக்கேன். ஓகே, 6 இன்ச்சஸ் கொடுக்கணும். நம்ம ஆஸ் யூஷுவல் 1 இன்ச் கொடுத்தா போதும். இங்கேயும் 1 இன்ச் இருந்தா போதும். சைடு சீம்க்கு நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்ஸ் இது 1 இன்ச் இருந்தால் போதும். இங்க ஆமோல் கிட்ட நமக்கு எவ்வளோ தேவை, ஹாஃப் இன்ச்சஸ் தேவை. ஷோல்டர் ஸ்லோப் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஸ்லோப் ஜாயின் பண்ணிட்டு இங்க வந்து நம்ம ஹாஃப் இன்ச்சஸ் கொடுக்கணும். நெக் சைடும் நம்ம ஹாஃப் இன்ச்சஸ் கொடுக்கணும். நெக் நம்ம கட் பண்ண போறது இல்லை, பட் இருந்தாலும் நோட் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளவு திங்ஸ் நம்ம கொடுக்குறோம்ன்றது தெரிஞ்சுக்கினா கிளாத் மிஸ்டேக் பண்ண மாட்டோம். ஸோ நம்மளுடைய பேட்டர்ன் ரெடி. இதுக்கப்புறம் கிளாத் எப்படி ஃபோல்ட் பண்ணி நம்ம எடுக்கணும்ன்றதை பார்க்கலாம். இங்க வந்து நம்ம இந்த மார்ஜின் கொடுத்தோம் இல்லையா, அதை கட்டக்க போட்டு கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ ஃப்ரண்ட்ல என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த டாட் வராது. Armhole changes X extra half inch உள்ள வரணும். நெக் அதே ஆஸ் யூஷுவல் 4.5 தான் நம்ம எடுக்க போறோம். ஸோ ஸ்கேலப் டிசைன் கொடுக்க போறதுனால நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நெக் நான் கட் பண்ண போறது இல்லை. நெக்ஸ்ட் ஸ்லீவ் பண்ணிடலாம். ஸ்லீவ்க்கு வந்து மீடியம் ஹைட் எடுத்து வச்சு பண்ணிருக்கேன். நான் வேற ஒரு ஷீட் எடுத்து போட்டுருக்கேன். ஸோ பாயிண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் பேட்டர்ன் அப்படியே நான் ட்ரா பண்றேன். இங்கே தான் எனக்கு எக்ஸ் பாயிண்ட் வருது, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இங்கே தான் நம்மளுக்கு 11 வருது. ஸோ அந்த லைனை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது சீட் லைன். ஸோ இந்த பாயிண்ட்ல எங்கெல்லாம் வரணுமோ அதை நான் நல்லா நோட் பண்ணிக்கிறேன். இது வந்து சீட் லைன் 30. ஸோ இங்கே 11 வருது. இங்கே தான் வந்து சேஞ்சஸ் பண்ண போறோம். எக்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நெக்கோட ஓப்பன், இது எல்லாமே நான் அப்படியே டிட்டோவா எடுத்துட்டு இப்போ இதுல வந்து நம்ம என்ன மைனஸ் பண்ண போறோம்னா முதல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்குமே நான் வந்து 4.5 தான் வைக்க போறேன். ஸோ அதனால நான் இங்க இருந்து 4.5 0 லைன் இதுதான். ஸோ நான் இங்க இருந்து இதை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு First front neck line பேக்கை வச்சு நீங்க வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிறீங்க. ஆனா இதுலயும் நெக் நான் வந்து கிளாத் கட் பண்ண மாட்டேன். கேன்வாஸ் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுன்றது காட்டுறேன். ஸோ இப்போ இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எக்ஸ் எக்ஸ் டேஷ் வந்து ஹாஃப் இன்ச்சஸ் ஆம்ஹோல் கேட்கிறேன் உள்ளுக்கா. இது வந்து பேக் ஆம்ஹோல், இப்போ இது வந்து ஃப்ரண்ட் ஆம். இது எப்படி நம்ம வந்து எடுப்போம்னா, இது கூட அப்படியே மைண்டா இப்படி உள்ள வந்து இப்படி இந்த கர்வ் கூட இப்படி ஜாயிண்ட் ஆயிடும். ஓகே, இப்போ இது வந்து முடிஞ்சிருச்சு. நெக் மார்க் பண்ணிட்டோம், ஆம்ஹோல் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து வேஸ்ட்ல வந்து நம்ம பேக் மட்டும் தான் வந்து நம்ம வந்து டாட் கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம தேவையில்லை, அதனால அந்த 1 இன்ச்சஸ் மைனஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மார்க் பண்ணிருக்க அந்த லைனை ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டு, ஸோ நமக்கு எவ்வளோ வரணும், 1 இன்ச் விட்டுணும். ஸோ இதுதான் சைடு, அந்த சைட்ல இருந்து இப்படி மார்க் பண்ணிக்குவோம். 1 இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ சீட் லைனோட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ 3 இப்படி வரப்போகுது ஃப்ரண்ட்டுக்கு. நெக்ஸ்ட் சீட் லைனோட இப்படி ஜாயிண்ட் ஆகும். எக்ஸஸ் அப்படி கட் பண்ணிட்டே வாங்க. இங்க வரும்போது அந்த லைன் சீட் லைனோட ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டு கட் பண்ணி இப்போ இவ்வளோ தான் நம்ம சேஞ்சஸ் பண்ண போறோம். நெக்கு, ஆம்ஹோல், டாட் கிடையாது ரெண்டுக்கு. ஸோ இதை அப்படியே கட் பண்ணிட்டு சீம் அலவன்ஸ் கொடுத்துருவோம். ஸோ நெக்குக்கு வந்து நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன், ஹாஃப் இன்ச்சஸ், ஷோல்டருக்கு ஹாஃப் இன்ச்சஸ், ஆம்ஹோலுக்கு ஹாஃப் இன்ச்சஸ், சைடுக்கு 1 inch, 1 inch. Front paper pattern ready, front back ready. இப்போ ஸ்லீவ் போடலாம். ஸோ நீங்க ஒன்ஸ் இந்த பேட்டர்ன் போட்டு வச்சிட்டீங்கன்னா எப்போ வேணுமோ நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணி நீங்க வந்து ஃபாஸ்டா பண்ணி இப்படி ஃபோல்ட்ஸா இருக்கணும். ஒரு ஸ்லீவுக்கு அதுலேயே ஃப்ரண்ட் பேக் எல்லாமே வரும். நம்ம ஏற்கனவே பேசிக் ஸ்லீவ் பார்த்தோம். ஸோ இங்க ஒரு வாட்டி ரீகால் பண்ணிக்கலாம். என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் மார்ஜின் இங்க நான் ஸ்லீவ் லென்த் வந்து 7 இன்ச்சஸ் கொடுக்குறேன். ஸ்கேலம் டிசைன்ஸும் இது எப்படி அட்டாச் பண்ணலாம்னு காட்டுறேன். இப்போ 7 இன்ச்சஸ் இதுதான் என்னுடைய ஸ்லீவ். அது இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், 1/12 செஸ்ட். எனக்கு வந்து 1/12 செஸ்ட் வந்து 3.5 வருது. இது வந்து 0 2, இது வந்து 0 1. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், 2 to 3. 2 to 3 அப்படின்னா 0 2 ஆஃப் பாடிஸ். அதை நம்ம வந்து ஏற்கனவே நான் கண்டுபிடிச்சிருக்கேன். 0 2 பேக் போர்டுல பாத்தீங்கன்னா 7 இன்ச்சஸ் வந்திருக்கு. ஸோ 7 இன்ச்சஸ் கூட ஈஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஹாஃப் இன்ச்சு. அப்ப 7.5 நம்மளுக்கு வந்து இங்க இருக்கும். 7.5 அதே மாதிரி இங்கேயும் ஆம்ஹோல் செக் பண்ண போறோம். ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு 6.5. ஓகே, இப்போ இதுதான் 0.3, இது 0.4. ஸோ இதை முடிச்சிட்டோம். இப்போ மெயின் வந்து அந்த கர்வ் வந்து செக் பண்றது. ஸோ கர்வ் செக் பண்றதுக்கு என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் 0 to Aன்னு ஒன்று எடுத்துக்கணும். Standard value 0 to A always 1 inch. 0லேருந்து இப்படி கிராஸ்ல ஹரிசாண்டல் வச்சிங்கன்னா இதுதான் ஏ பாயிண்ட். இங்க பி ஓடுதுல ஹாஃப் இன்ச்சஸ் வச்சீங்கன்னா உள் பக்கமா இதுதான் பாயிண்ட் பி. என்ன பண்ண போறோம், ஏபிய லைன் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி நான் இதை வந்து உங்களுக்கு பேசிக் 3ல சொல்லியிருக்கேன். அதே பேட்டர்ன் தான் போட்டுட்டு இருக்கோம். அது வந்து கிட்ஸ் மெஷர்மெண்ட் பார்த்தோம். இப்போ இதை வந்து நம்ம அடல்ட் இதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு இப்போ இந்த ஏபிக்கு மிட் பாயிண்ட் பார்க்குறோம். ஏபிக்கு மிட் பாயிண்ட் 7னா 3.5 தான் எக்ஸ். எக்ஸ் வச்சுட்டு இதுல இருந்து இப்போ நான் வந்து கர்வ் செக் பண்ண போறதுனால பென்சில் கர்வ் செக் பண்ண போறதுனால பென்சில் எடுத்துக்கிறேன். ஸோ இங்க இருந்து இங்க ஹாஃப் இன்ச்சஸ் ஃபர்ஸ்ட் வைக்கிறேன். டாட்டர் லைன்ஸ் போட்டுக்கலாம். எனக்கு பாடிஸ்ல வந்து ஆம்ஹோல் செக் பண்ணது வந்து 9 வந்திருக்கு. ஸோ இப்போ எனக்கு இங்க 9 வரணும். ஸோ இங்க 0ல இருந்து பென்சில் வாங்க செக் பண்றது வேலையும். எனக்கு 8.5 வந்துருக்கு கரெக்டா. ஸோ பாடிஸ்ல 9க்கு இங்க 8.5 கண்டிப்பா நம்மளுக்கு கர்வ் செட் ஆயிடும். கரெக்டான கர்வ் லென்த் வந்து எனக்கு 8.5 வரணும். ஸோ இங்க எனக்கு கரெக்டா 8.5 வந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து ஹாஃப் இன்ச்சஸ் இன்சைட் எடுக்கிறோம் ஃப்ரண்ட் ஸ்லீவ்க்கு. ஸோ இதை டாட் பண்ணிக்கலாம். அப்போ ஸோ இப்படி வரும். அடுத்து ஹாஃப் இன்ச்சஸ் கீழே வச்சிருக்கேன். இது எக்ஸ் டேஷ் பேக்குக்கு, இது எக்ஸ் டபுள் டேஷ் ஃப்ரண்ட்டுக்கு. ஃப்ரண்ட்டுக்கு எடுக்கும் போது நம்ம ஆம் ஹோல் செக் பண்ண தேவையில்ல. பட் மோர் ஆர்லெஸ் இப்படி எடுத்துட்டு வாங்க, கொஞ்சம் ஐப்ரோ மாதிரி. ஓகே, இது கரெக்ட். இப்போ ஹோல்டுமே நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் பேக் ஆம் ஹோல் கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரண்ட் கர்வ் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா வந்துருக்கோமா, இதை ஓப்பன் பண்ணிட்டு திருப்பியும் இப்படி பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய ஸ்லீவ் பேட்டர்னும் ரெடி. எக்ஸஸ் வந்து 1 இன்ச் சைடு எல்லா இதுவுமே மேலே கீழே வந்து நம்மளுக்கு ஒரு 6 இன்ச்சஸ் இருக்க மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இதை அப்படியே பின் பண்ணிக்கிறேன். மேல ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் இருக்க மாதிரி பார்த்துட்டு இந்த ஃபோல்டு லைனும் இதுவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அப்படியே பின் பண்ணிக்கலாம். மெயின் இந்த சீட் லைன்ல இருந்து 1 இன்ச் இருக்கணும் நம்மளுக்கு, அதையும் பார்த்துக்கணும் மெயினா. இப்போ அப்படியே பேட்டர்னோட வச்சு பின் பண்ணிக்கலாம். இதுல இருந்து சைட்ல நமக்கு 1 இன்ச்சஸ் இருக்கணும். ஸோ 1 இன்ச்சஸ் இருக்க அளவுக்கு மார்க் பண்ணிட்டு வரேன்.
இப்போ இங்க வரும்போது ஆமோல் கிட்ட ஹாஃப் இன்ச்சஸ் கொடுத்தா போதும். இந்த நாச் கொடுத்துட்டோம். அதே மாதிரி ஓப்பன் பண்ணீங்கன்னா நமக்கு டாட் எங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதனால வேஸ்ட் டைம் கொடுத்து நம்ம நீங்க இந்த பேப்பர் பேட்டர்ன் கால்குலேஷன் போடுறதுக்கு தான் டைம் எடுக்கும். பேட்டர்ன் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர் வச்சு ஈஸியா கிளாத்ல மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைப்போம். அன்னைக்கு கட் பண்ண கட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயும் நாச்சஸ் கொடுத்துக்கலாம். ஷோல்டர் லைன், ஷோல்டர் லைன், அடுத்தது வேஸ்ட் லைன், வேஸ்ட் லைன். இது ரெண்டுமே மார்க் பண்ணி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நம்ம ஸோ மேலே நம்ம கொடுக்க வேண்டியது என்னென்ன வரும், கீழே வந்து நான் வந்து ஸ்கேலப் அட்டாச் பண்ண போறேன். அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் தேவை. சைடில் பாடிஸ்க்கு நான் எவ்வளோ 1 இன்ச் கரெக்டாக ஆமோலுக்கு ஹாஃப் இன்ச்சஸ். ஓகே, அவங்க எல்லாமே மேலே சேர்த்து தான் வந்து. அப்போ இதுக்கேற்ற மாதிரி நம்ம பேட்டர்ன்ஸ் வச்சுக்கலாம். பேட்டர்ன் எடுத்து இங்கே வச்சுக்கோங்க. மேலே ஒரு அரை இன்ச் இருக்கும், கீழே ஒரு அரை இன்ச் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பெஸ்ட் மாதிரில பின் பண்ணி மட்டும் இந்த சைடு இருக்க கர்வையும் நீங்க வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே நான் சொல்றேன், கட் பண்ணிட்டு. இதில் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணீங்கன்னா இது பேக் ஆயிடுச்சுன்னா இப்போ ஃப்ரண்ட்டுக்கு நான் என்ன பண்ண போறேன், ஆஸ் யூஸ்வல் நம்ம இந்த பேஸ் பண்ணது ஆஃப் கட் பண்ணாவே உங்களுக்கு கரெக்டாக வரும். அதனால தான் உங்களை பேஸ் பண்ண சொன்னேன். ஸோ இந்த லைன் அப்படியே இதுக்கு ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த ஏற்கனவே வரது பண்ணி அந்த ஆஃப் இன்ச் கட் பண்ணாவே உங்களுக்கு அந்த சீமலஸ் நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு கொடுத்த மாதிரி வந்து. ஸோ இப்போ இதுல எது பேக் ஃப்ரண்ட் நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எப்பவுமே பேக்கு வந்து நாச் கொண்டு வச்சுக்கோங்க. அந்த நாச் பார்க்கும்போதே தெரியுது இது பேக் சைடு வர வேண்டிய கர்வ் வந்து. ஸோ நம்ம மிஸ்மேட்ச் பண்ணாம அழகா பண்ணி முடிச்சிடலாம். ஸோ நம்மளுடைய ஸ்லீவும் ரெடி. நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய பாடிஸ் ஃப்ரண்ட், அடுத்தது பேக் அண்ட் ஸ்லீவ். இது எல்லாமே நம்ம இப்போ ரெடி பண்ணிடுவோம் கட்டிங்கோட. இதுக்கான ஸ்டிச்சிங் வீடியோ நாளைக்கு லைவ்ல.